யாரண்டவன் யாரண்டவன் டோயின்னு
யோ, ஆ ரெண்டாவது இரண்டாவது இல்ல, நான் தான் ஆளுக்கார போத்தான்.
ஏ போத்தான்னு அட தம்பி வேலை யாரா நீ?
வெளிவாயா போத்தான். யோ, ஆளியாரு தெரியலையா?
யாரு?
நான் தான் கடுக்கான்.
அரே கடுக்கான்னு.
வெளிவாயா புடிச்சு முடுக்கா முடுக்கா முடுக்கா.
ஏய் பெல்லி எடுத்துருவேன்.
உன்ன ஆளியார் தெரியல இல்லையா?
யாரு?
நான் தான் காளான்.
அரே காலான்னு.
வெளிவாடாயம்.
ஏய் என்னடா தப்பு பேசுற?
நான் தான் காவல்காரன்.
ஓதுகாய்கிற
உமது மருமகப்பட வரும்படியாக அவனை.
அண்ணன் சர்வ ஜாகிரதை காவல்.
வா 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 வா.
காலகாரியா செய்து காலகாரியா செய்து காரியங்களை நீலகாலைய காலவந்து ஓடி வந்தே மதிகுலத்து மாமன் மந்தத்தூரி அருத்தே மதிகுலத்து மாமன் துரியனுக்கே மதிகுலத்து மந்தூரி அருக்கே அந்த கௌரவர் குலத்தை கருவருக்கே இதோ வந்தே சகுனி அவதாரிக்கே. கௌரவரை தானே கருவரு பேனானே, கௌரவரை தானே கருவரு பேனானே. ஓடி வந்தேன் மதிகுலத்து மாமன் துரியனுக்கே.
இந்த தள்ளாத வாயில தறி ஓட்டி வந்துருக்கேன். யாரோ ஒருவன் மாமா மாமா என்று அர்த்தந்தானே.
மாமோ
அடே பொந்து,
யோ மாமா,
மாமா
அடே குண்டு,
யோ ஐயா, எங்க மாமா வாங்க பாத்தீங்க? ஏரிக்கார போய் மீன் கீனு பிடிக்கிறதுக்கு எங்கன்னா இறங்கி என்னன்னு தெரியல, வலை எடுத்துக்கிட்டு போய்.
ஏ எங்கடா போயிருக்க?
யோ மாமா, மாமா, யோ மாமா,
அடே குண்டு, அடே பொந்து, அரைபார் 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 காலா ஓய்
யோ நம்ம அஞ்சாடம் இருக்குது பாரியா பந்தலாண்டா. இப்படி போய் பின்னாடி அப்படி போற, அரை இரும்பாரு அரை இரும்பாருன்னு ஒதுங்கி பார்த்தானியா ஒத்தி மரமே.
பார்த்து பார்த்துறா பணமரமே. ஏய் குத்துருபார் குத்துருபார் குத்துருபார்.
ஓ எல்லாம் இவரு பின்னாடியே தான் பழுகுதுப்பா, ஒண்ணு கூட முன்ன வராது பழுகுதே. அடே அடே அடே.
வந்துங்கிற நபர் யாருன்னே தெரியல உனக்கு.
ஆமா,
தத்து மித்தா பேசுறேன். இவர் யாரு? நன்னா படுறா, கண்ணை கைவிட்டு படுறா.
நான் எந்த பெரிய ஆளை தேடிக்கின்னு போறேன், எதிர்க்கு வந்து நின்றுக்கின்னு என்ன கூட. யோ நான் எந்த பெரிய ஆளை தேடி போறேன் தெரியுமா?
ஏன் நான் ஒன்றும் பெரிய ஆளா தெரியலையா?
நீ பெரிய ஆள் தான், உன்னை விட பெரிய ஆளை தேடி போறேன் நானு.
என்னோட பெரிய ஆள் யாருறா?
ஆமா, காந்தார தேசத்தை ஆளக்கூடிய செக்கிலி மாமாவை தேடிக்கின்னு போறேன் நானு.
ஜகுனி மாமா எப்படா செக்கிலி மாமா ஆனாரு?
நான் எப்ப சொன்னேன்னா அப்பத்துல இருந்து அவர் ஆயிட்டாரு.
டேய் நன்னா கண்ணை கைவிட்டு பாரு. அட காது மட்டை.
ஓ இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அசினாபுரத்தை ஆளும் அரசன் துரியனுக்கு மாமண்டா சகுனி மாமண்டா.
ஓஹோ,
சுவையாணி.
தூசி பக்கத்துல மாமண்டூராண்டா, ஓச்சேரி பக்கத்துல மாமண்டூராண்டா, ஆரணி பக்கத்துல மாமண்டூராண்டா. இதுல நீ எந்த மாமண்டூரு?
டேய் டேய்,
ஓ
அவளி ஐம்பத்தாறு தேசம்,
தேசம்.
அகிலம் என்றால் அஞ்சும்.
ஆமா,
ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதி துரியோதன மகாராஜா.
துரியோதன மகாராஜா.
அவன் என் தங்கை பிள்ளை.
ஓ உங்க தங்கை பிள்ளை.
யாரு?
ஓஹோ அவரு உங்க தங்கை.
நான் யாரு?
நீங்க யாரப்பா?
காத்தாரா தேச மாதை விந்தையுடனே ஆளும் மாமண்டா சகுனி மாமண்டா.
ஓஹோ,
சகுனி காந்தார தேடக்கூடிய சுவையா மகாராஜாவுக்கும் சௌபாகிய அம்மையருக்கும் எத்தனை பிள்ளைகள் பிறந்தோம்?
ஆளக்கூடிய ராஜாவிற்கும் அம்மையருக்கும் தீனி பேர் இருந்தீங்க.
எத்தனை பேர்?
ஆ, எத்தனை பேர்?
நூத்தி நான்கு ஆடவரே பிறந்தோம்.
வேற எதுனா கொசுறு எதுனா இருக்குதா?
என்னுடைய தங்கை காந்தாரி அம்மையர் உண்டு.
மொத்தம் எத்தனை பேர் நீங்க?
நூத்தி அஞ்சு.
ஓ, எங்க வீட்டுல நாய் சாவம். முதல்ல ஒரு மகாராஜா வந்தாரு, நூத்தி ஒண்ணு சொன்னாரு. நீயாவது ஒண்ணு ரெண்டு கம்மியா சொல்லுன்னு பார்த்தனா நூத்தி அஞ்சு சொல்றிய. நீங்க வந்த வழியில திறந்து இருக்குதா அப்படியே மூட்டுக்கிறாங்களா?
எங்களுக்கு எப்ப சாப்பிட்டு இருக்கும், மூடி இருக்காதுடா.
ஆமா ஆமா, நீங்க நூத்தி அஞ்சு பேர் வந்தீங்கன்னா எங்கிருந்து மூடும்? திறந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஏய், கிரேதா தேதா துவாபர யுகம் கலியுகம் இது.
ஆமா, இது கலியுகம்.
ஆமா, துவாபர யுகத்திலே நூத்தி ஐந்து பேர் பிறந்தோம்.
ஆமா, நூத்தி ஐந்து நீங்கள்.
ஆமா, என் தங்கைக்கு நூத்தி ஒண்ணு.
ஆமா, ஓ உங்க தங்கச்சிக்கு
ஏண்டா இந்த உப்பர்நாங்கல் கிராமத்துல எவ்வளவு ஜனங்களோ அவ்வளவு ஜனம் எங்களுக்கு இது கூட்டம்.
உங்க கூட்டு பங்கு பங்காளிகளே ஒட்டு மொத்தமாக இருக்கிறீங்க. மாமா மச்சான் நூத்தி அஞ்சு, அது ஒரு நூத்தி ஒண்ணு, இருநூத்தி ஆறு பேர் இருக்கிறீங்க.
ஆ,
அப்போ
எங்களை யாரும் ஆட்ட முடியாது, அசக்க முடியாது.
இருநூத்தி ஆறு பேர்னா கொஞ்சமாவா?
வீராதி வீரர் சத்திய சிங்கம் யாரு?
ஆமா, சிங்கம், சத்திரியர் சிங்கம். நீங்க அப்படியே அவுத்து போட்டா தொங்கும்.
நாங்க அஞ்சு மாட்டோம்டா கண்ணே. நான் யாரு?
ஆமா
காந்தாரா தேசத்து தங்கத்தான் கூட்டி கலகம் செய்வாதில்ல சிங்கம் தான் சிங்கம் தான் காந்தாரா. ஆண்டின யோஜனை செய்வேன் தானே. என்னை அவமதித்தோருக்கு அனர்த்தம் அனர்த்தம் தான். காந்தார தேசத்தில் தங்கம் குட்டி கலக செய்வது சிங்கம்.
ஆமா, தங்கம். ஓ, கலகம் செய்யறதுல உன்ன மாதிரி சிங்கமா யாரும் கிடையாது.
நாமதேயம் சகுனி என்பார்கள்.
அதான் சொன்னீங்களே. வா, புடிங்க விட்டாரு பாருப்பா மூணு எயித்து.
ஆமா,
சா கூ நீ.
சகுனி.
ஆமா, சகுனி.
ஆ, என்னை நம்பினோரை கரை ஏற்றுவேன், மொழி சாற்றுவேன் சாற்றுவேன். நம்பினோரை கரை ஏற்றுவேன், பம்புகளை கொடி ஏற்றுவேன். விரைவில் அவர்களை சாய்வேன் சாய்வேன். காந்தார தேசத்து அதே மாதவன் நம்பனவனுக்கு நடராஜன், நம்பாதவனுக்கு
ஐயோ, நீங்க நடராஜர், என்ன மாதிரி நம்பாத உங்களுக்கு.
யமராஜன் என்பார்கள்.
ஓ, யமராஜன்.
ஆமா,
ஆமா, இப்ப துரியனுக்கு எப்படி இருக்கிறீங்க நீங்க?
என்ன நம்புறியா இல்லையா நீ?
கண்டிப்பா உன்னை நம்புற மகாராஜா நானு. ஆ, உங்களையே நம்புறேன்.
அந்த துரியானுக்கே ஊற்ற துணைவனே.
ஆ
தனியார தனியார துரியானுக்கே ஊற்ற துணைவனே. இல்லை எவன் அறியானே. விரைவில் அவர்களை சாய்ப்பேனே சாய்ப்பேனே. காந்தார எப்படி இருந்தாலும்
ஆமா,
என்னுடைய தங்கை பிள்ளை துரியனானவன் பங்கும் பங்காளி போராட்டம்.
துரியனானவர் போராட்டம்.
பாண்டவரை அழைத்தோம், சூதாடினோம், நாட்டை வைத்தோம், காலம் கொண்டு விட்டோம்.
கானக வழி காமிச்சு விட்டீங்க.
ஏழு வருட காலமாகிறது.
ஏழு வருஷம் ஆகி போச்சு.
கானகம் சென்ற பாண்டவர்கள் எப்படி அலைமோதி தலைவிக்கிறாங்களோ
ஆமா, காட்டுல எப்படி அவங்க சுத்திங்கிறாங்களோ தெரியல.
அது காரணம் நமக்கு தெரியல.
அது தேவையில்லை விடுங்க.
ஆமா, நீ ஓடி வர காரணம்.
உங்களுடைய மருமக பிள்ளை துரை துரியோதன மகாராஜா உங்களை வரும்படியாக ஆஜாபனை
நான் வரும்படியாக சென்று காண்போம்.
மருமக பிள்ளை வர சொல்லி இருக்கிறாரு.
வா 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 வா.
புறப்படுங்க.
என்ன விசேடம் மருமகனே, எந்தானை அழைத்தாய் திருமுகனே? ஏக்கமா என்ன லோகமா அழைக்கின்றாய் தீர்க்கமாய் பார்த்தனியா?
ஆமாங்க,
அளந்த செந்தாவரை கீழாக எவ்வளவு அருமையாக பார்த்தனியா?
ஆமா, சந்தோஷமாகிறாரு உங்க மரும பிள்ளை. ஆமா, என்னங்க அப்படி
காரணம் இருக்குது. பாண்டவர் கூறிய பாகமதை பக்குவமாய் கை கொண்டோமே பாருமே கூடை மற்றவை சேந்தானை காருமே. அதே
மகாராஜா
பாண்டவர் எடுத்து சூதாடினோம்.
சூடானீங்க.
இருபத்தி எட்டு ராஜ்யத்துக்கு உள்ளவங்க இவங்க.
ஆமா,
இப்ப ஐம்பத்தி ஆறு தேசம் எப்படி வந்தது?
அவங்க தாயாதி சொத்து ஐம்பத்தாறு இருபத்தெட்டு, இவரது ஒரு இருபத்தெட்டு, ஐம்பத்தாறு தேசத்துக்கு இவரே அரசிப்போம்.
அந்த மதிப்புல யாரால வந்தது?
முன்னால
சந்திரர் சூரியர் உனக்கிரைய சந்திரையே நாளாலே சட்டமதாய் வெகு திட்டமதாய்
மாமா தாசம் தாசம் தாசம்.
தாசம் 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 தாசம்.
தோசை இட்லி அப்பளம் வடை புளிங்க தொக்கு மாமா விட்டு கதுக்கு.
யோ மருகா, உன்னால வந்த மரியாதை இந்த காவல்கார பையனால போச்சு.
என்ன மந்துச்சியா?
போயா. யோ நான் வரல போயா.
மாமா இது
என் வீட்டுல துண்ணுத மந்துச்சியா?
மாமா மாமா
இன்னும் கொஞ்சம் தூரம் போ, கருப்பு நாய் உன்னை பப்புன்னு புட்டுக்குதா இல்லையா பாரு.
யோ
நான் வர சொல்லதான் ஓட்டி விட்டுக்கிறேன்.
டேய்
ஏங்க
ஓ
மாமா நீ வா.
எவ்வளவு மரியாதை குறையுது எங்க
வாயா சின்ன பசங்க பிச்சு.
மந்துட்டியா?
டேய்
என் கூட்ட துண்ணுது மந்துட்டியா?
கூட துணுவார். வா மாமா கோபப்படாதீங்க வாயா.
உன் முகத்து வாரியா வரையா வரையா வரையா.
இது மாரி காலாங்குடி பசங்களாம் பேசுறது பேசுறதுக்கு முடியுமா? நாங்க
அவர் வராரு, என்ன தேடிக்கிட்டு நேரா.
ஏய்
டேய் பிரவீனா
ஐயா
யோ என் ஊட்டி பூசே அவன். யோ உயிரே போயிருக்கேன் நேத்தி அவன்.
வெள்ளாட்டு கடை வரைய கேவராது பாரு ஆள் என் பக்கத்து.
ஓய் அப்படி அப்படியே தலை வெட்டி விடும் நான் ஜாகிரதி.
ஏண்டா
இதுவோ என்ன பண்ணா
ஓ மாமா நெஞ்ச புடிச்சு.
நெஞ்சா புச்ச நான் இறங்கி
ஏ ஓ
வாய் வாய் மருமகனே வாகாடி நூலியாரே. வாய் வாய் மருமகனே.
மாமா இல்லையா இல்லையா இது மாசு வச்சு அதுங்காட்டி வாயின்றது டேய் இப்படி போ. நேற்று எங்க மாமா நெஞ்சு பிடிக்கிறா என்ன சொன்னா?
எங்க சித்தப்பா நெஞ்ச புடியிருந்தார் மகாராஜா.
ஆ
அவரு கீழே நான் போயிட்டு
அவர் தப்பா பிடிச்சிட்டு இருக்கிறான். நீ எங்க பிடிச்சிருப்ப?
நான் ஒரு
எட்டரை இடத்துல புடிச்சிருப்பா.
அவன் தப்பா பிடிக்கிறான், நீ எங்க பிடிச்சிருப்ப?
ஆமா, நான் அண்டகத்தில் பிடித்திருப்பேன்.
என்னப்பா
அண்டகம்.
அண்டகாவும் கோட்டகாவும் நெஞ்சு பிடிச்சாரா? இவர் வந்து கீழே கீழே இறங்கி பிடிக்கிறாரா? மாமா உன் மகன் வணக்கம் மாமா.
ஆசீர் ஆசீர் மருகா.
தெய்வம் தெய்வம் கோரினேன் உலகம் பொழுது
உன்னை கோரினேன் உனைய பொழுதாம்.
இந்த உலகெல்லாம் நானே யாரேன் ஒரு உலகம் செய்வேன் மாமான். மாமா,
மருகா துரியோதனா.
பாண்டவர் மனம் துரத்தி எத்தனை வருடம் ஆச்சு?
ஆமா, ஏழு வருட காலம் ஆகிறது.
ஏழு வருடம்.
ஏழு வருடம் முடிஞ்சு போச்சு.
ஆனா அதற்குள்ளாக இன்று அது யானை உடைய பேரப்பள்ள மைந்தன்
அதற்குள்ளாக ஆமா
ஆமா,
லட்சுமணகுமாரன் என் குழந்தை வேகமா ஓடி இருந்தது.
லட்சணகுமாரர். ஆமா, ஆப்பா ஆப்பா நீங்கன்னு வந்து
அப்பா
அருமை தந்தையே தந்தையே என்று அழைத்திருப்பான்.
அதான் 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 தந்தை பிதா.
அப்பா என்றால் தந்தை, தந்தை என்றால் பிதா.
அவரு வந்த அவசரத்துல சொன்னாரு அத.
அப்பா எனக்கு திருமணம் வேணும்னு கேட்கறான் குழந்தைப்பா.
அது மகாராஜா, அது பண்ணி வை பண்ணி வை பண்ணி வைன்னுது இன்னைக்கு.
ஆமா,
மகாராஜா என்கிட்ட கூட சொல்லாரு,
வாப்பா நானே
போயிடுச்சா?
நடிகர் நயன்தாரா மாதிரி இருக்கணுமா?
நீ ஒரே கிளாஸ் செட் இல்ல. நடிகர் யாரு
நயன்தாரா நயன்தாரா
யாருப்பா?
நயன்தாரா,
மாமா நவரியா முன்னில்ல. என்னப்பா
நடிகர் நயன்தாரா மாதிரி இருக்கணுமா?
கல்வி சாலை போய் கல்வி படிக்கிறானா? என்ன சொன்னா? நை யோசிக்க கூடாது.
புள்ள சொல்ல
என் புள்ள சொல்றான், நீ நீ கேப்பாப்பா.
ஆ,
நான் கேட்டுக்கிறேன்.
நான் இப்ப எப்ப பார்த்துட்டு இருக்கிறேன்
நான் எப்ப மாறிட்டேன்.
பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, மாறிட்டுக்கிறேன்.
என்ன பார்த்துட்டு இருக்கிறா? எதுக்கா?
அதுக்கு
அப்ப ஸ்கூலுக்கு போகிறது படிக்கிறதுக்கு போகிறதுல மாறிவிட்டியா? ஓ, உங்க அப்பனுக்கு செலவு உனக்கு முடியும். இங்க வா, முடியுதான் முடியும். இன்னொரு பத்து வருஷம் முடியும். இதுக்காடி முடிய போற போ. டேய் டேய், ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம் அர்த்தவா.
என் குழந்தை என்ன கேட்டு?
நடிகர் நயன்தாரா மாதிரி வேணுமா?
ஆ, குழந்தை வந்து திருமணம் வேணும்னு கேட்குறான்.
ஆமா.
அதனால எந்த இடத்துல பெண்ணு இருக்கும்?
காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்றது தந்தையுடைய கடமை தானையா?
காலத்தில் பயிர் செய்யன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
அதேதான். கா ஆ மாமா, பெண்ணு எங்க இருக்குது?
பருவத்தையே பயிர் செய். ம் ம்
நமக்கு ஏத்த இடமா இருக்கணும்.
ஐயா, நல்ல பணமா இருக்கணும், நம்மள மாதிரி தகுதியா இருக்கணும், தரமா இருக்கணும், நம்ம போனால் ஒரு மரியாதை கொடுக்கணும்.
ஓ, பணம் இருக்கணும். ஆமா ஆமா. அதே விளையாட பொண்ணு எங்கடா இருக்குது?
தெரியல மகாராஜா. காவேரி பார்த்து ஏறு மேல இருக்கும், பொறின்னு இருக்கும் அப்படியே.
காவேரி வந்து ஏரியார் மேல இருக்குதா?
ஆமா.
என்ன இருக்குதா?
பொண்ணு எள்ளு மூட்டு பொண்ணு பண்ணி மாச்சிங்குது.
ஏய், ஏன்னா எருளு மூணு எருளு மூணு சொல்லி என் குழந்தை எருளு மூணு பொண்ணு மாதிரியா இருக்கா? ஏய், எருளு மூணு போய்
ஐயோ, வந்துட போறான்பா. ஐயா, தகுதியான பொண்ணு நான் சொல்லிட்டு போறேன் போயா.
என்ன உங்க கட்டியார பசங்க? ஏன்னா என் குழந்தை, டேய், என் குழந்தை அழகுன்னா என்ன?
அது அது என்ன தெரியும் போயா.
ஆ
என் குழந்தை அங்க போனா முடியும்?
இல்ல.
ஏய் கிளவி டான் டான் போய் சொல்றாரியா? அந்த பொண்ணு உங்களுக்கு செட் ஆகுமா?
ஐயா, டான் டான் சொல்லிட்டுனா
செட் ஆகாதியா
பதில் அவ்வளோ வேகமா சொல்லணும்னு சொன்னேன் நானு.
ஆகட்டும் மகாராஜா. ஏன்?
புதுசு புதுசு சொல்றா, ஏன் பூன்றான். சொல்லுமா மயக்குதுன்னு.
பாருங்க. நந்த கோபாலன் மகள், நந்த கோபாலன் மகள் சுந்தரியால் இருக்க அந்த கவலை ஏனையா
தொட்டு போட்டு தொட்டு போட்டுன்னு வச்சுக்கணும். ஏன்னா தூக்கி குட்டில் போட்டு போயா.
ஏண்டா
ஏத்துக்கணும். இப்பதான் தொடுக்கு போடுக்கு தொடுக்கு போடுக்கு தொடுக்கு போடுக்குன்னு அவர் என்ன சொல்லுகிறாரு, நீ அப்படியே சிரிச்சுக்கணும். என்ன பொண்ணு பாக்குற சந்தோஷத்துலையா என்ன சொன்னார் கேட்க இல்லையா?
இப்ப என்ன சொன்னாரு எங்க மாமா? இரு, என்ன சொன்னாரு?
இன்னும் கேட்கலையா நீ அப்பா?
இல்லையா?
ஐயா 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 கேட்கல இல்லையா?
என்ன சொன்னாரு?
அவர் அதான் சொன்னாரு.
இவனே கேட்கல, ஒரு குற்றாதசியா கேட்கறான் இவனும். ஏண்டா எங்க மாமா பெண்ணு கேட்கறது கேட்டா நந்தா கோபாலன் மகள் சுந்தரியால் இருக்க இந்த கவலை என்னையா?
ஐயா கேட்டீங்க. ஆமா, இந்த கவலை ஏன்?
சுந்தரி யாரு?
ஆமா,
யார்
பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் பிறந்த ஒரே ஒரு மகள், எவ்வர்ண அழகி சுந்தரி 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 என்று வளர்த்திருக்காங்க.
பகவான்.
பாத்தியா?
ஆமா,
பொண்ணு எங்க இருக்குதுன்னு கேட்டா
கேட்டால்
பகவான்கிறார் பார், அவரு யாதவர் குலம், எடை மூடு அந்த ஆளு.
ஆமா. யாதவர் குலம்னா ஆ அதாங்க, அப்படி நேரா சொல்லிட்டு போங்க.
ஏமா கிருஷ்ண பிள்ளை, நாங்க அந்த வீட்டு அந்த பொண்ணே கேட்க முடியும், நாங்க இல்ல பொண்ணு எடுக்க முடியுமா?
ஆ அதெல்லாம் கேட்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது.
அப்ப எங்க இடத்துக்குன்னா பேரு
ஆ இது ஆகி போடுமா
மாமா, அந்த பொண்ணு செட் ஆக
அதுக்கா ஏயா நம்ம கையில தான் பணம் கதியா, அவன் கையில குணம் கதியா?
செத்தவர். ஆமா.
மாமா.
ஏன்னா பணத்துக்கும் குணத்துக்கும் செய்யப்படும்.
ஓ
அதுக்கு ஒன்று இருக்கேன்.
யோ, அந்த ஆளு பாண்டவர் கட்சி ஆளா இருக்கிறான் பகவான். நான் போய் ஏடா பொண்ணு தருவேன் அந்த ஆளு.
யோ பெண் எடுத்துட்டா நம்ம கட்சிக்கு வந்துடுறான்.
கண்டிப்பா தர மாட்டாரு. பத்தியா சரியான உங்களுக்கு உங்க மாமாவுக்கு
ஏய்
மூளைனா மூளையா
ஆ மூளை மூளை மூளை.
பெரியவங்க சொல்லுவாங்களா பொண்ணு கொடுத்துமா கண்ணை கொடுத்துமான்னு.
ஆமாங்க.
அதே மாதிரி அவங்க நம்ம கட்சியில் வந்துடுறாரு.
ஓ உங்க பக்கம்.
அப்போ உன் பக்கம் வெற்றியா போட்டு.
அடே.
ஏன்னா யோசனை இல்லாத நான் சொல்லணும்னா ஆ
உங்களுக்கு தந்திரம் நிறைய தெரியுது, அவருக்கு தான் தெரியல.
ஏன்னா அதான் பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தான்.
இரு எங்க அண்ணன் உள்ள வர வேகமா
மகாராஜா கல்யாணம் பண்ணா
ஓ, அந்த வீட்டுல பொண்ணு எடுத்துட்டுமா?
பத்தாடு இப்படியே ஏறி ஏறி மேலே மேய்ச்சின்னு வரலாம்.
பொருத்தமாக இதுங்க அவன் சொன்னது இப்பதான்.
ஏறா ஏறா அந்த ஆளோட பொண்ணு கட்டினா, ஆமா எடி மூணு பொண்ணு கட்டினா ஆடு தான் கொடுப்பாங்க, வேற நகை நட்டு போட மாட்டாங்களா?
பத்தாடு.
டேய் அங்க போட போறேன்டா. சரி மாமா, அந்த பொண்ணு என் குழந்தை ஏற்ற இடம்.
ஆமா.
பகவான் பொண்ணு ஒரே ஆள் தான். சரி, எப்படி இருக்கணும்?
மனசு சந்தோஷம் தானே.
சந்தோஷம் மாமா.
தங்கை இல்லாமல் இங்கிதமாகவே, தங்கை இல்லாமல் இங்கிதமாகவே
போகலாம் போறப்பாட்டு வாரி. நான் பாட்டு
தோரகாபுரிக்கு சென்று சந்தோஷமாக பெண் கேட்டு வரலாம்.
சென்று
புறப்படியா போகலாம்.
ஆ சரி மாமா,
போகலாம் போக ம் போகலாம்.
இது எந்த மாமா? ஏன்னா எங்க மாமா சொல்கிறார், பகவானுடைய மகளை சுந்தரியை கேட்கணும்னு.
ஐயா ஆமா சுந்தரியை கேட்கணும்னு சொல்றாரு.
போகலாமா?
ஆ போகலாங்க.
போகலாம். ஏதோ ஒரு மண்டை உலகத்து வந்து போகும்போது நல்லா இருந்து முக்காடு போட்டு வந்து போய், டேய் எங்க போறா?
ஓ சாவுங்க சாவு மகாராஜா.
என் குழந்தை ஒரே ஒரு என் குழந்தை பொண்ணு பார்க்கறதுக்கு போகும்போது போகும்போது எது நம்ம சாவுவா?
ஆமா.
யார் சாகுன்றா?
எங்க சின்ன மாமியாரு, என் பொண்டாட்டிக்கு சின்ன மாமியாரு செத்து போச்சு.
ஆ ஆ என்னப்பா
சாவுக்கு போறேன், சாவுக்கு போறேங்க.
சாவுக்கு போற கம்யூனிட்டி போ, நான் ஒரு கல்யாணம் பொண்ணு பார்த்துக்கு போறேன். ஏடா?
என் எதிர்க்கு தானே நீ போற.
ஆமா.
உனக்கு எட்டு குட்டா மாதிரி எட்டாவது பையன்
எட்டாவது பையன், நான் தான் பேச தெரிய போச்சு. எட்டாவது பையன் நான் கம்யூனிட்டி போனது.
எட்டு குட்டா மாதிரி உனக்கு.
எட்டி பார்க்குற குடும்பம் குச்சரா போடுமேடா.
எதிர் வீட்டுக்காரங்க ஒருத்தன் கிடையாது, மொத்தம் பிச்சுக்கிட்டு போட்டா ஜன்னல் கதவு மொத்தம் பேத்து ஒவ்வொருத்தன் வச்சுக்கிறோம். எட்டு பேர் இருந்தா இதுக்கு முன்னாடி என் கூட்டி எதிர்க்கான் ஒன்று கிடையாது.
ஆ
இப்போ
ஒரு எட்டு பேருக்கு போன கம்யூனிட்டி எதிர் வாரிட்டு
எட்டு குத்தா மாதிரிங்க.
எதுக்கு என்னோட ஓடிற வேகமா?
என் ராசி என்ன ராசி தெரியுமா?
ஆ
ஏப்ப ராசி.
ஏ பார்க்கும்போது தெரியுது எனக்கு.
ஏப்ப ராசி.
ஆ எப்படி ஒரு ராசியுடைய பலன்?
ஆ இப்போ நீ எங்க போற? இப்போ பொண்ணு பார்க்கறதுக்கு போற.
பொண்ணு பார்க்கறதுக்கு போறேன்.
இதே மாதிரி தான் கூத்தாட்டு போனா எங்க எதிர்க்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறான் பேரு, அவன் பங்காளி அண்ணார் தெருவில் இருக்கிறான்.
ஆமா ஆமா. ஆ
அவன் புள்ளி கல்யாணம் வைக்கணும்னு யோசனை பண்ணிக்கிறான் பழுகுது.
கல்யாணம் வைக்கணும் பார்த்தோன்னா பொண்ணு பார்த்து கிளம்புனானா.
அதுக்கு தாங்க புள்ளி கல்யாணம் வைக்கணும்னு பொண்ணு பார்க்கறதுக்கு கிளம்புறான்.
எல்லாம் இப்படி சொல்லி இப்படி மாற்றி சொல்லுவான். பொண்ணு பார்த்து போகலையா, புள்ளி கல்யாணம் பண்ண போறாங்களாம்.
பொண்ணு பார்க்கறதுக்கு போறதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு தான் பொண்ணு பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. நான் கூத்தாட்டு போய் இறங்குறேன்.
ஆ
போய் இறங்கி அப்படி போனதான் அவங்க எதிர்க்க வராங்க.
ஆமா. ஆ
போயும் போயும் இவன் எதிர்க்க வரானே, இது என்ன ஆகுமோ அப்படியே சொல்லிக்கிட்டே அவங்க போனாங்க.
ஐயோ அப்படின்னு ஆ சரி.
போன இடத்துல நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
ஆ எத்தனை புள்ள?
அவங்களுக்கு எத்தனை புள்ள தெரியுமா? ஏழு புள்ள.
ஏழு புள்ள.
ஆமா, முதல் புள்ள கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு எதிர்க்க வராங்க.
ஆ ஆ சரி.
நான் எதிர்க்க போறேன் சொல்லிக்கினே தான் போனாங்க.
ஆ
சிறப்பான இடம், நல்ல இடமா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அந்த பொண்ணு வந்த ராசி ஒண்ணுமே கிடையாது.
ஆ
புளியா மரத்துக்கு அடியில் இருந்தவங்க அவங்க.
அவங்க ஏழு பேரும்.
ஆமா, இப்ப என்ன தெரியுமா?
ஆ ஏ ஏ இருறா, உனக்கு ஜனசரியா அது மாதிரி சைடில் சைலண்ட் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண பையா.
ஐநூறு பஸ் அவங்க மேலே ஓடுதுன்னா பாரு.
என்னப்பா ஐநூறு பஸ்ஸா?
ஐநூறு பஸ்ஸுங்க. ஆ, ஜனம் ஏறினாலும் சரி ஏறினாலும் சரி, ஜனம் நின்னாலும் சரி நிக்கலனாலும் சரி, அப்படியே ஓடுனது ஓடுனபடியா இருக்குது பாரு.
ஆ ஆ
ஐநூறு பஸ் அவங்க மேலே ஓடுது,
ஜனம் யாருனாலும் ஓடுது ஓடிட்டே இருக்கணும்.
நிக்க கூடாது.
சரி, உனக்கு குறுக்க எதுவும் கேட்கல நான் சொல்லிலவா?
எட்டு ரைஸ் மில்லு, எட்டு ரைஸ் மில்லு அரிசி அரிசிபடியா இருக்குது பாரு.
கேட்ட மாதிரி போறீங்க. சரி.
நெல்லு கொட்டினாலும் சரிதான், கொட்டலனாலும் சரிதான்.
நெல்லு கொட்டலன்னா அது காய போடுமாடா?
ஓ
சொல்றவனா மதிக்கல, கேட்கறனா புத்தி இருக்கணும்.
ஆமா,
நெல்லு கொட்டாலும் சேர்த்தா கொட்டாலும் சேர்த்தா அரைச்சிட்டே இருக்கணுமா?
அப்படியே அரிசி
அரைச்சின்னு அரைச்சிட்டே இருக்குமா? ஏய்
நிக்காதுங்க வசதி பணத்துல.
ஐயா பணம் கிடக்குது. சரி.
ஒன்னு ரெண்டு இல்ல, ஐநூறு பாபர் ஷாப் கடை.
ஆ ஓஹோ, அவங்க அந்த அவங்க அந்தாளா?
ஓனர் அவரு பெரிய ஓனர் ஆயிட்டாரு. ஐநூறு கடை. ஆளு வந்தாலும் சரி வரலனாலும் சரி தீட்டு தீர்த்தபடியா இருக்கிறாங்க பாரு. அப்படியா
தீட்டு இந்த தீட்டு இருப்பாங்களா?
ஆ
மக்கா இப்படிமா தீட்டு தீட்டா
அப்படியே பண்ணிக்கிட்டா இருக்கிறதுக்கு.
ஏதோ ஒன்று சொல்லு.
இதே மாதிரி ஆறு பசங்களுக்கும் என்னையே வர சொல்லிட்டாங்க.
ஆ எதுவா சொன்னாங்க?
ஆ சிறப்பா முடிஞ்சு போச்சு ஆறு பசங்களுக்கும்.
ம் சிறப்பா.
ஏழாவது பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், பொண்ணு பார்க்கணும்.
ஆ டேய் டேய் சரி, ஏம்மா கொஞ்சம் கேளுங்க, குழந்தை சொல்லிட்டு கேளுங்க. நானா மூஞ்சி மூஞ்சி சொல்லிங்கிறான்.
ஏழாவது பையனுக்கு
ஆ
பொண்ணு பார்க்கறதுக்கு எதிர்பார்க்கறாங்க.
எல்லாம் தயாராக சிரிக்கிறதுக்கு நான் சொல்ல போறான், கேட்டுக்குங்க.
யாரும் சிரிக்காதீங்கப்பா.
ஆ
பொண்ணு போறது பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ஏழாவது புள்ளிக்கு பாவம் உனக்கு இடுப்பு வரல,
உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை. வேலூர் சிஎம்சில் போய் போட்டாங்க என்ன.
தீவை போட்டாங்க. ஆ
மூணு கார் வந்து நிற்கிது.
அப்படியே உங்கள் ஊரில் சுடுகாடு இடம் இருந்து போட்டாங்க. எடுத்து போய்
உடம்பு முடியாத போய் ஆஸ்பத்திரியில் பெட்டில் போட்டாங்கன்ற சுருகாட்டில் இடம் இல்லைன்றா.
பெட்டில் போட்டாங்க, இது மாதிரி வேலூர் போட்டாங்கன்னு கேட்டேன்.
மூணு கார் இடம் தேடிக்கிட்டு வருது,
தேடிட்டு வரது செத்துட்டுன்னு.
இட்டுக்குன்னு வரத்துக்குங்க அப்படின்னு.
ஓ எதிர் வரணும், ஏது வாழ்ந்துங்கன்னு. சரி.
ஏழாவது குழந்தைக்கு வர சொல்ல என்னால நடக்கூட முடியல.
ஆ நடக்க முடியல.
இந்தப்பா இந்த மாலை மரியாதைலாம் வச்சுக்கணும். கொம்பு எடுத்துக்கினே.
ஆ
ஆ எதுப்பா கிழக்க? இதுவா? இது கிழக்கா? கிழக்க பார்த்தா மாதிரி நான் வரேன்.
உன்னை கிழக்கு மேற்கு தெரிஞ்சது.
இந்த ஊர் திசை எனக்கு தெரியலங்க.
ஆ ஆ
அவங்க எதிர்க்க வர்றாங்க. இந்த பாரு, நான் எப்படி வரேன் தெரியுமா?
இருடா என்ன சொல்லி கிளம்பிடுறா.
முடியாத ஊனிக்குன்னு வர.
ஆ எல்லாம் எல்லாம் தயாரா இருக்கும்.
இப்ப நீ எப்படி போற?
ஆ நான் இப்படி பொண்ணு பார்த்து கிளம்பிட்டேன்.
நீ இப்ப எப்படி போற? அதே மாதிரி போ.
ஆ
இப்படி நான் போனேனே, என் எதிர்க்க போனாங்க பாரு,
ஆ எதிர் போனவங்க.
பஸ்ஸோட போனவங்க போனவங்க தான் ஏழு வருஷம் ஆகுது.
ஆ
தகவல் முகல் ஒண்ணு கிடையாது.
கம்மியாடி பண்ணி யார் கிளாஸுக்கு போன கம்மியாடி பையனா நீ? உன் எதிர் போற எவனா திரும்பி வருவானா?
போனவங்க போனவங்க தான் அங்கேயோ போய் செட்டில் ஆகி போய்க்கிறாங்க.
கம்மியாடி போன பையன் நான் என் வாயில பொண்ணு பார்க்கறதுக்கு போறேன்.
அந்த மாதிரி நீ போற.
ஏய் போடா போகலாம் வாரீர் தோராத ஊருக்கே.